ஹாய் அன்பு சினிமா ரசிகர்களே, வணக்கம். நான் உங்க SIVAJI MURASU. நாம் இன்னைக்கு பேச போகிறது தமிழ் சினிமா வரலாற்றில் மட்டுமல்ல, உலக சினிமா வரலாற்றிலேயே ஒரு கலைஞன் தன்னோட பன்முகத்தன்மையை எந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போக முடியும்னு நிரூபித்த ஒரு தனி பெரும் ஆண்டை பற்றி. அதுதான் 1969. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஒரு சமுத்திரம், அதில் ஆயிரக்கணக்கான அலைகள் இருக்கு. ஆனால் அந்த சமுத்திரமே பொங்கி பிரவகிச்சது அப்படின்னா அது 1969 தான். அந்த ஒரு வருஷத்துல 9 படங்கள், வெறும் படங்கள் இல்லைங்க, ஒவ்வொரு படமும் ஒரு ஜென்ரி. ஒரு படத்துல கிராமத்து அப்பாவியா நடிச்சிருப்பாரு, அடுத்த படத்துல ஜேம்ஸ் பாண்டா இருப்பாரு, அப்புறம் ஆக்ஷன் ஹீரோ, அப்புறம் சோகமான அப்பான்னு 9 வெவ்வேறு முகமூடிகளை போட்டு கலக்குன ஒரு மேஜிக் வருஷம். வாங்க, நடிகர் திலகம் 1969 தொட்ட உச்சங்களை அவர் எப்படி கலைஞனா வாழ்ந்தாருங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அவர் தொட்ட அந்த 9 வெரைட்டியை முக்கியமான 3 கேட்டகரியா பிரித்து பார்க்கலாம். கேட்டகரி 1, கிராமிய உணர்வுகள், பாசம் மற்றும் தியாகம். இந்த கேட்டகரியில வர்ற படங்கள் அன்பளிப்பு, குருதட்சணை, நிறைகுடம். சிவாஜினா கோட் சூட் போட்டு ஆங்கிலம் பேசணும்னு ஒரு இமேஜ் இருக்கும். ஆனா அவர் மண்ணோட மைந்தன். கிராமத்து வேஷத்துல இறங்குனா அதுக்கு தனி மரியாதை கிடைக்கும். அப்படி இந்த கேட்டகரியில ஒரு படம் அன்பளிப்பு. ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷன்ல சரோஜா தேவியோட சேர்ந்து நடிச்ச இந்த படம் விவசாயத்தை பத்தி பேசின ஒரு அருமையான படம். பாசமும் தியாகமும் கலந்த ஒரு ஃபீல் குட் திரைப்படம். பாட்டுகள்ல கிராமத்து மனம் கமலும். இந்த கேட்டகரியில இன்னொரு திரைப்படம் குருதட்சணை, ஏ.பி. நாகராஜன் அவர்களோட படைப்பு. பத்மினி ஜெயலலிதான்னு பெரிய பட்டாளம். இது வெறும் கிராம கதையில குரு பக்தி எப்படி இருக்கணும், ஒரு சிஷ்யன் தன்னோட கடமையை எப்படி நிறைவேற்றணும்னு உணர்ச்சி பிளம்பா கொடுத்திருப்பார். இந்த 2 படமும் கிராமத்து பாசத்தை வேற வேற லெவல்ல காட்டியிருக்கும். இந்த கேட்டகரியில மூணாவதா ஒரு திரைப்படம் நிறைகுடம். இது கிராமியம் நகரம் ரெண்டும் சேர்ந்த மாதிரியும் கூட சொல்லலாம். ரொம்ப முக்கியமான படம் இது. முக்தா சீனிவாசன் சாரோட முதல் படம். இதுல சிவாஜி கணேசன் கண் டாக்டரா நடிச்சிருப்பார். ரொம்ப சென்டிமெண்ட், பாசம், காதல் அப்படின்னு வெரைட்டியா போன படம் இது. அதே சமயம் காமெடியும் கொஞ்சம் கலந்து ஒரு மென்மையான சென்டிமெண்ட்டையும் ரசிகர்களுக்கு கொடுத்திருப்பார். நிறைகுடம் தழும்பாதுங்கிற பழமொழிய அப்படியே படமா பார்த்த ஃபீல் இருக்கும். ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா ஆக்ஷன், சாகசம் மற்றும் புரட்சி. இந்த கேட்டகரியில தங்கச்சுரங்கம், சிவந்தமன், திருடன். நடிகர் திலகம் சிவாஜி வெறும் சென்டிமெண்ட் கிங்கு மட்டும் இல்லை, ஆக்ஷன் கிங்கும் அவரு தான் அப்படின்னு நிரூபித்த படங்க தான் இது. இந்த கேட்டகரியில முதல்ல தங்கச்சுரங்கம். 1969லயே ஒரு ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைல் படம். ராமண்ணாவோட டைரக்ஷன்ல ஒரு துப்பறியும் நிபுணரா கடத்தல்காரர்களை விரட்டி பிடிக்கிற சாகசத்துல இவர் இறங்குனது அப்போதைய ரசிகர்களுக்கு ஒரு புது ட்ரீட்டு. தமிழ் சினிமாவுக்கு கிளாமரான ஆக்ஷன் அறிமுகப்படுத்திய முயற்சிகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த கேட்டகரியில இன்னொரு பிரம்மாண்டமான மாஸ் அண்ட் கிளாஸ் படம் சிவந்தமன். ஸ்ரீதர் படமெல்லாம் ஒரு லைன்ல டிராவல் ஆகும். அவர் முதல் முறையா எடுத்த ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் அப்படின்னா அது இந்த சிவந்தமன். இந்த படத்தை ரொம்ப பெரிய லெவல்ல வெளிநாடுகளில் எடுக்கணும் அப்படின்னு அவர் திட்டமிட்டார். அப்போ அவருக்கு கை கொடுத்தவர் சிவாஜி. வெளிநாடுகளை ஷூட் பண்ணின முதல் தமிழ் படம். புரட்சி, வீரம், தேசப்பற்றுன்னு ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் என்டர்டெய்னரா கொடுத்திருப்பார். இந்த கேட்டகரியில அடுத்த திரைப்படம் திருடன். ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷன்ல இது ஒரு ஆன்டி ஹீரோ படம் கூட சொல்லலாம். திருட்டு தொழில் பண்ற ஒருத்தன் தன்னோட குடும்பத்துக்காக, குறிப்பா தங்கை பாசத்துக்காக எப்படி திருந்துறான் அப்படிங்கறத கதை. ஆக்ஷன் காட்சிகளும் சென்டிமெண்ட்டும் ரெண்டுமே கைகோத்து நம்மள ஒரு வித்தியாசமான ஜேர்னர்ல டிராவல் பண்ண வச்ச படம் இந்த திருடன். மூணாவது கேட்டகரி சமூக பொறுப்பு, காமெடி மற்றும் உச்சபட்ச நடிப்பு. இந்த கேட்டகரியில தெய்வமகன், காவல் தெய்வம், அஞ்சல் பெட்டி 520 இந்த 3 படங்களும் சிவாஜியோட நடிப்பு இலைகளை காட்டுன படங்கள். இந்த கேட்டகரியில வர்ற முதல் படம் தெய்வமகன். நண்பர்களே, இதுதான் இந்த வருஷத்துல உச்சம். சிவாஜி 3 வேஷம், அப்பா 2 பசங்கனும் 3 பேரும் 3 விதமா இருப்பாங்க. அப்பாவுக்கு முகத்துல குறைபாடு இருக்கும். அதே குறைபாட்டுல மகன் பிறப்பா. இந்த குறைபாட்டால் அப்பா சந்திச்ச அவமானங்களை தன்னுடைய மகனும் அனுபவிக்க கூடாதுன்னு அப்பா எடுக்கிற ஒரு முடிவு தான் இந்த படத்தோட முக்கியமான கதை கரு. இந்த ஒரு படத்துல நடிப்புக்காகவே அவருக்கு ஆஸ்கார் பரிசு கொடுத்திருக்கலாம். இந்த படம் தான் ஆஸ்காருக்கு இந்தியா சார்பா போன முதல் தமிழ் படம் அப்படிங்கிற பெருமையும் இருக்கு. இந்த கேட்டகரியில அடுத்த படம் காவல் தெய்வம். ரொம்ப முக்கியமான படம். கே விஜயன் சாரோட முதல் டைரக்ஷன். இது ஒரு ரியலிஸ்டிக் பிலிம். சமூகத்துல நடக்கிற நியாயம் அநியாயங்களை பத்தி பேசும். ஒரு சமூக பொறுப்புள்ள படத்திலையும் அவர் எவ்வளவு கச்சிதமா பொருந்தி போவார்னு இந்த படம் காட்டியிருக்கும். இந்த கேட்டகரியில அடுத்ததா வர்ற படம் அஞ்சல் பெட்டி 520. இத்தனை சீரியஸான படங்கள் நடுவுல முழுக்க முழுக்க ஒரு காமெடி படம். TN பாலுவோட டைரக்ஷன்ல சரோஜா தேவியோட சேர்ந்து அந்த வருஷத்தோட டென்ஷனையே குறைச்சிருப்பாரு. நடிகர் திலகத்துக்கு காமெடி வராதுன்னு சொன்னவங்க எல்லாம் இந்த படத்தை பார்த்து வாயடைச்சு போயிருப்பாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த 9 படங்களை உருவாக்க அவர் சந்திச்ச சவால்களையும் அவர் தந்த வாய்ப்புகளையும் நம்ம பார்க்கணும். இயக்குநர்களுக்கு வாய்ப்பு. AC Tirulokchandar, Sridhar, AP Nagarajan மாதிரி ஜாம்பவான்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் TN Balu அஞ்சல் பெட்டி 520, முக்தா சீனிவாசன் நிறைகுடம், கே விஜயன் காவல் தெய்வம் அப்படின்னு 3 புதுமுக டைரக்டர்களுக்கு சான்ஸும் கொடுத்திருப்பார். அப்பதான் தமிழ் சினிமா வளரும்னு அவர் நம்பியிருக்கிறார். MS Viswanathan ஒரு பக்கம் 4 படத்துக்கு இசையமைக்க, TK Ramamurthy, Pugazhendhi, Govardhan அப்படின்னு பல பேருக்கும் சான்ஸ் கொடுத்து தமிழ் இசை உலகத்தையும் வளர்த்திருப்பார் நடிகர் திலகம். மேல சொன்ன 9 படங்களையும் 9 கதாநாயகிகள் நடிச்சிருப்பாங்க.
அன்பளிப்பு அஞ்சல் பெட்டி 520 சரோஜா தேவி, தங்கச்சுரங்கம் பாரதி வெண்ணிறாடை நிர்மலா, குருதட்சணை பத்மினி ஜெயலலிதா, தெய்வமகன் பண்டரிபாய் ஜெயலலிதா, திருடன் KR Vijaya, நிறைகுடம் வாணிஸ்ரீ, சிவந்தமன் காஞ்சனா. இப்படி 9 கதாநாயகிகளுக்கு மேல சிவாஜி நடிச்சிருந்தாலும் எந்த படத்திலையும் கெமிஸ்ட்ரி மாறாத நடிப்பை கொடுத்திருப்பார். சிவாஜி கணேசன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாதிரி. ஒரே நேரத்தில் அவர் ஆக்ஷன் ஹீரோ, கிராமிய ஹீரோ, சாகசக்காரர், காமெடி நடிகர், சோகமான அப்பா அப்படின்னு பலதரப்பட்ட கேரக்டர்ல தன்னோட மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கேரக்டரை வெளியில விட்டிருக்கிறார். 1969ல அவர் ஒவ்வொரு நாளும் 20 மணி நேரம் வேலை பார்த்திருக்கணும். ஒரு படத்துல இருந்து இன்னொரு படத்துக்கு மாறுவது அப்படின்னா வெறும் உடை மாத்துறது இல்லை, ஒரு மனநிலையில இருந்து இன்னொரு மனநிலைக்கு மாறுவது. அதுக்கு எவ்வளவு பெரிய மன உறுதியும் நடிப்பு பசியும் இருக்கணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இன்னைக்கும் நம்ம 1969 சும்மா ஒரு வருஷமா பார்க்கல. அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசங்கிற கலைஞன் எந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயும் சிக்க மாட்டார் அப்படின்னு சவால் விட்ட ஒரு சகாப்தம். இவ்வளவு வெரைட்டியை, இவ்வளவு சாதனைகளை ஒரே வருஷத்துல கொடுத்த அந்த நடிகரை நாமெல்லாம் கொண்டாடுறது நம்மளோட கடமை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் போடுங்க. இந்த பிரம்மாண்ட சாதனை எல்லா சினிமா ரசிகர்களுக்கும் போய் சேர ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல நடிகர் திலகம் சிவாஜியோட வேறொரு ஆச்சரியமான சாதனையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.